maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வடகிழக்கில் ராணுவத்தின் பிடியிலுள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை விடுவியுங்கள், ரவிகரன் எம்பி கோரிக்கை. புலனாய்வு அமைப்புகளுக்கு சவாலாகியுள்ள அரசாங்கத்தின் நடவடிக்கை. வவுனியாவில் சடலமாக மீட்கப்பட்ட அரசு உத்தியோகத்தர், காவல்துறையினரின் அசமந்தம். கிளிநொச்சியில் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட ஆசிரியை, வெளியான தகவல். ரஷ்ய உளவாளிகள் மூவர் பிரித்தானியாவில் அதிரடி கைது. ஆயுதத்தை எடுத்த ஆசாத் ஆதரவாளர்கள், சிரியா பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் எழுபது பேர் பலி. ரஷ்யாவுக்கு அதிக வரி, கடுமையான பொருளாதார தடை விதிக்கப்படும், ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். மாவீரர்களுடைய உறவுகளும் தமிழ் மக்களும் மாவீரர்களை விதைத்த இடத்தில் கண்ணீர் சிந்தி நினைவு கூறுவதற்காக வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் கையகப்படுத்தலில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அமைச்சர் விமல் ரத்நாயக்கவிடம் இக்கோரிக்கையை விசேடமாக முன்வைத்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இறந்தவர்களை நினைவு கூர்தல் என்பது அந்தந்த சமயங்களுக்கேற்ப மக்கள் செய்து வருவது வழமையாகும். எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கில் நினைவு நாளாக நவம்பர் இருபத்தி ஏழு அன்று துயிலும் இல்லங்களிலும் மே மாதம் பதினெட்டு அன்று முள்ளிவாய்க்காலிலும் நினைவு கூறுவார்கள். கடந்த வருடம் உங்களுடைய ஆட்சியில் தடையில்லாமல் உணர்வு பூர்வமாக நவம்பர் இருபத்தி ஏழு நாளினை நிம்மதியாக நினைவு கூர்ந்தார்கள். துயிலும் இல்லங்கள் சிலவற்றில் இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். இராணுவத்தினர் எண்ணிக்கையும் வடக்கு கிழக்கில் அதிகமாகவும் முல்லைத்தீவில் இன்னும் அதிகமாகவும் இரண்டு மக்களுக்கு ஒரு படையினர் என்று உள்ளதாக பலரும் சுட்டிக்காட்டுகின்றனர். மக்கள் தங்களுடைய உறவுகளை எண்ணி நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தி தமது மனத்தை ஆறுதல் படுத்துவதற்கு இராணுவம் அத்துமீறி கையகப்படுத்தி வைத்துள்ள மொழியவளை அளம்பில், தேராவில், ஈச்சங்குளம் உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் உள்ள இன்னும் சில துயிலும் இல்லங்களையும் விடுவிக்க வேண்டும். வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் சார்பாக இந்த கோரிக்கையினை முன்வைப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் காரணமாக புலனாய்வு அமைப்புகள் பலவீனமடைந்து வருவதாக பிவித்துறைகள் உரிமையாவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஒரு சிறப்பு செய்தியாளர் சந்திப்பை நடாத்தி அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த காலத்தில் நீக்கப்பட்ட பதிமூன்று புலனாய்வு அமைப்பு உறுப்பினர்களின் பெயர்களின் பட்டியலையும் அவர் வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சமூகத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய விவாதம் நடந்துள்ளது என்றும் இந்த அதிகாரிகளின் அடையாளத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் புலனாய்வுத்துறை பெரும் பாதுகாப்பின்மைக்கு ஆளாகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் வரலாற்றில் அவமானகரமான துரோகமாக கருதப்படும் மில்லேனியம் நகர ஊழலும் இதே போன்ற ஒரு சம்பவம் என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. மில்லேனியம் நகர ஊழல் சம்பவத்திற்கு பிறகு இராணுவ புலனாய்வு அதிகாரிகளாகவும் புலனாய்வு துறையின் ஆணையிடப்படாத அதிகாரிகளாகவும் பணியாற்றிய உளவாளிகள் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கொல்லப்பட்டனர். மேலும் இரண்டாயிரத்தி பதினைந்து நல்லாட்சி அரசாங்கம் புலனாய்வு அமைப்புகளை பலவீனப்படுத்திய பின்னர் நடந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற ஒரு பேரழிவு எதிர்காலத்தில் நிகழ வாய்ப்புள்ளது என்றும் உதய கம்மன்பில மேலும் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் குடும்பஸ்தர் ஒருவர் வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள அவரது வீட்டிலேயே நேற்று சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வவுனியா பண்டாரிக்குளம் மூன்றாம் ஒழுங்கையில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து குறித்த குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீட்டில் அவரது மனைவி ஆசிரியராக பணிபுரிவதால் பாடசாலைக்கு சென்ற நிலையில் குறித்த நபர் மட்டும் வீட்டில் தங்கி நின்றுள்ளார். பாடசாலை முடிந்து மனைவி வந்து பிற்பகல் ஒன்று நாற்பத்தைந்து மணியளவில் வீட்டில் உள்ள கணவரை அழைத்த போது நீண்ட நேரமாக வீட்டு வாயில் திறக்கப்படவில்லை. இதனை அடுத்து அயலவர்களின் உதவியுடன் மதிலால் ஏறிச் சென்று கதவை திறந்த போது கணவன் அறையொன்றில் இறந்த நிலையில் காணப்பட்டதுடன் தலையில் காயமும் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உறவினர்கள் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தைந்து மணியளவில் பண்டாரிக்குளம் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கிய போதும் அவர்கள் மரணத்தை தாம் பார்ப்பதில்லை, வவுனியா காவல்துறையில் தெரிவிக்குமாறு குறிப்பிட்டுள்ளனர். அதன் பின்னர் பிற்பகல் இரண்டு மணியளவில் வவுனியா காவல்துறையினருக்கு நேரில் சென்று தகவல் வழங்கப்பட்டுள்ளது. நீண்ட நேரமாக சம்பவ இடத்தில் கிராம அலுவலர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் திரண்டிருந்த போதும் காவல்துறையினர் வரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பிரதேசத்தில் கிணற்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பள்ளி வேம்படிக்கேணி பகுதியில் உள்ள கிணற்றிலிருந்து குறித்த சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் சிதம்பரப்பிள்ளை மயில் வாகனம் என்பவருக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ள கிணற்றிலிருந்தே குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. துர்நாற்றம் வீசுவதை அறிந்து நேற்று காலை ஒன்பது மணியளவில் அயலவர்கள் குறித்த கிணற்றை அவதானித்துள்ளனர். குறித்த கிணற்றை பிரதேசவாதிகள் பரிசோதித்த போது கிணற்றில் பெண்ணொருவர் சடலமாக காணப்பட்டதை கண்டதை அடுத்து இது தொடர்பில் பளை காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்து காவல்துறையினர் சடலமாக காணப்படும் பெண் அதே பகுதியைச் சேர்ந்த ஆசிரியையான ஐம்பத்தி நான்கு வயதுடைய தவராச சிங்கம் சரஸ்வதி என அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் பளை போலீசார் சடலத்தை மீட்டு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவின் கடற்கரையில் ரஷ்யாவுக்காக உளவு பார்த்த மூவர் கைது செய்யப்பட்டு குற்றவாளிகளாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவின் ஜி are you உளவு சேவைக்காக பிரித்தானியாவில் உளவு பார்த்த மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். தி மினியன்ஸ் என்று பெயரிடப்பட்ட இந்த குழு டெசிகேபிள் மீ கார்ட்டூன் கதாபாத்திரங்களைப் போல செயல்பட்டு அதிநவீன உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிரேயார் மாவு கடற்கரை நகரத்தில் உள்ள முப்பத்தி மூன்று அறை விருந்தினர் இல்லத்தை மையமாக வைத்து மேற்கொள்ளப்பட்ட இந்த உளவு நடவடிக்கையின் போது குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் பல்கேரிய நாட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் அனைவரும் நீண்ட காலமாக பிரிட்டனில் வசித்து ஐரோப்பிய யூனியன் குடியுரிமை பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் கடந்த வருடம் டிசம்பர் எட்டாம் தேதி அதிபர் பஷர் அல் ஆசாத் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு கிளர்ச்சியாளர்கள் அதிகாரத்தை கைப்பற்றினர். தப்பியோடி ஆசாத் ரஷ்யாவில் தஞ்சமடைந்தார். இந்த நிலையில் தற்போது உள்ள ஆட்சியாளர்களுக்கும் முன்னாள் அதிபர் ஆசாத் தரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையே பெரும் மோதல் வெடித்துள்ளது. சிரியாவின் கடலோர மாகாணமான லடாக்காயில் உள்ள ஜஃப்லே நகரில் நேற்று வெள்ளிக்கிழமை வன்முறை வெடித்துள்ளது. அங்கு மலைப்பாங்கான கடலோர கிராம பகுதியில் துப்பாக்கிகளுடன் கூடியிருந்த அசாத் விசுவாசிகளை வெளியேற்ற பாதுகாப்பு படையினர் முயன்றனர். அப்போது நடந்த மோதலில் எழுபது பேர் கொல்லப்பட்டதுடன் பலரும் படுகாயமடைந்தனர். சிரிய மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இறந்தவர்களில் பதினாறு பாதுகாப்பு படையினரும் இருபத்தி எட்டு அசாத் ஆதரவு போராளிகளும் உள்ளடங்குவர். படுகாயமடைந்த கிளர்ச்சியாளர்கள் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசுவாசிகள் ஆசாத்தின் ஆட்சியில் ராணுவ தளபதியாக இருந்து சுகைல் அல் ஹஷானுடன் தொடர்புடைய ஆயுத குழுவைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா தொடுத்த போரானது மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகின்றது. அதனை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சமீபத்தில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் பேசியிருந்தார். அப்போது ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வரும்படி அவர் தெரிவித்தார். ஆனால் போரை நிறுத்தினால் எதிர்காலத்தில் ரஷ்யாவின் தாக்குதல் இருக்காது என்பதற்கான உத்தரவாதம் என்ன இருக்கிறது என்று ஜெலன்ஸ்கி கேட்டார். இதனால் போரை நிறுத்தும் முடிவில் உக்ரைன் இல்லை என்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். இந்த சூழலில் உக்ரைனுக்காக ராணுவ உதவியை ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு சமீபத்தில் நிறுத்தியது. இது சர்ச்சையானது. இந்த சூழலில் உக்ரைனுக்கு அளித்து வந்த புலனாய்வு தகவலையும் நிறுத்துவது என அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. இது ரஷ்யாவுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும் என விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை ட்ரம்ப் வெளிப்படுத்தியுள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா தீவிர தாக்குதல்களை நடாத்தி வருவதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும் ஒரு பகுதியாக புதிதாக பொருளாதார தடைகள், அதிக வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
உக்ரைனும் ரஷ்யாவும் இறுதி தீர்வுக்கு வரவில்லை எனில் இந்த தடைகள் உடனடியாக நடைமுறைக்கு வரும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். ரஷ்யாவும் உக்ரைனும் இருவருக்கும் காலதாமதம் ஏற்படுத்துவதற்கு முன்னர் உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என ட்ரம்ப் அவருடைய ட்ருத் சோசியல் சமூக ஊடகத்தில் பகிர்ந்துள்ளார். இது பற்றி ட்ரம்ப் பதிவில், போர்க்களத்தில் உக்ரைனுக்கு எதிராக முற்றிலும் ஒரு கடுமையான தாக்குதலை ரஷ்யா தொடுத்து வருகிறது என்ற உண்மையின் அடிப்படையில் நான் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார தடைகள் வரிகளையும் ரஷ்யா மீது விதிப்பதுதான் கடுமையான பரிசீலனை செய்து வருகின்றேன். அமைதி ஏற்படுத்துவதற்கான போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் இறுதி தீர்வுக்கான ஒப்பந்தம் ஏற்படும் வரை இந்த தடைகள் இருக்கும் என்று அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.